Hi guys, welcome to Padhali Arena. நான் உங்கள் டிசைனர் ரமன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா nothing phone two A பற்றி பார்க்க போகிறோம். nothing phone two ஏன்றது ஒரு பேசிக்காக ஒரு மொபைல். ஸோ இதில் வந்து என்னென்ன வேரியன்ட்ஸ் கொடுத்துருக்காங்கன்னா ரெண்டு வேரியன்ட் இருக்குது. ஒன்று வந்து eight G B one twenty eight G B variant, அப்புறம் twelve G B two fifty six G B variant இருக்குது. ஸோ டுவெல் ஜிபி வேரியன்ட் தான் ஹையஸ்ட் வேரியன்ட். அதில் உங்களுக்கு eight G B booster RAM offer பண்ணுறாங்க. எதுக்காண்டி இந்த ரேம்னா, ஸோ நீங்கள் அப்ளிகேஷன்ஸ் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு நிறைய ஸ்பேஸ் வந்து தேவைப்படும். ஏன்னா ஒரு அப்ளிகேஷன் க்ளோஸ் ஆகிட்டு இன்னொரு அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு வந்து மினிமம் செகண்ட்ஸ் ஆஃப் டைமாக இது பூஸ்டப் பண்ணி கொடுக்கறதுனால இது பூஸ்டர் ரேம்னு சொல்கிறாங்க. ப்ளஸ் உங்களுக்கு ரெண்டு கலர் வேரியண்ட்டில் வருது, ஒன்று ஒயிட், ஒன்று பிளாக். அப்புறம் வந்து இதில் ப்ராசஸர் என்ன கொடுத்துருக்காங்கன்னா MediaTek seven two hundred pro கொடுத்துருக்காங்க. இதில் இந்த ப்ராசஸரோட ஆன்டு டூ ஸ்கோர் வந்து நம்மளுக்கு seven lakh seven point two lakh வரைக்கும் போகும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ப்ராசஸர் வந்து ஏன் ப்ரோ அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, இது வந்து ஒரு கஸ்டம் பில்ட் ப்ராசஸர்னு சொல்கிறாங்க. ஸோ அது போக பார்த்தீங்கன்னா இதில் இதுக்கு ஈடான ப்ராசஸர்லாம் வந்து Snapdragon seven gen two, then உங்களுக்கு வந்து Snapdragon seven eighty two G இருக்குது. ஸோ இந்த ப்ராசஸர் மூலியமாக என்னென்ன பெனிஃபிட்னா, உங்களுக்கு வந்து இந்த ப்ராசஸர் இந்த ஃபோனில் மட்டும்தான் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. மற்றபடி ஈக்குவல் ப்ராசஸர் தான் இருக்கும். பட் இந்த ஃபோனுக்காண்டியே இந்த ப்ராசஸர் பில்ட் பண்ணியிருக்காங்க. அதுவும் ஃபோர் நானோமீட்டரில் பில்ட் பண்ணியிருக்காங்க. ஜென் டூவில் பில்ட் பண்ணியிருக்கிறதுனால உங்களுக்கு இன்னும் இந்த ஓஎஸோட கம்பேட்டபிள் பண்ணி யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. எஸ்ஓசியோட ஃபோன்லாம் கம்பேர் பண்ணுறப்ப என்னென்ன ஃபோன்ஸ் வந்திருக்குன்னா, ஐக்யூவோட ஜெட் நைன் வந்திருக்கு, then Redmi thirteen pro plus வந்திருக்கு. ஸோ ரெண்டுமே செவன் பாயிண்ட் டூ லேக்ஸ் கிட்ட தான் ஸ்கோர் பண்ணியிருக்கு. ஆனால் இந்த ஃபோன் மட்டும்தான் ஸ்கோர் பண்ணியிருக்குன்றாங்க. பட் then இதே சிப்செட்டில் வந்த ரெண்டு ஃபோனும் ஸ்கோர் பண்ணியிருக்கு. ப்ளஸ் இந்த ஃபோன் ஏன் நல்ல பயங்கரமாக ஆப்டிமைஸ்டாக இருக்குன்னு சொன்னாங்கன்னா, இது நத்திங் ஃபோன்றதுனால அவங்களோட பேசிக் அவங்களோட ஓன் சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணுறதுனால இது ரொம்ப ஆப்டிமைஸ்டாக பில்ட் பண்ணியிருக்கதா சொல்லியிருக்காங்க. தென் இதில் வந்து எப்படி இந்த கூலர்ஸ்லாம் ஒர்க் ஆகுது, கூலர்ஸ் ஒர்க் ஆகிறத பற்றி பேசியிருந்தாங்க. ஏன்னா வந்து ஒரு நார்மலாக ஒரு தியரியில் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராசஸர் எந்த அளவுக்கு பெரிய ப்ராசஸராக இருக்கோ அதுக்கு பெரிய கூலர் போட்டால் தான் நல்ல பர்ஃபார்மன்ஸ் கிடைக்குன்றது தான் தியரி. ஸோ இங்கேயும் பெரிய கூலர் தான் கொடுத்துருக்காங்க. ஐ மீன் அந்த ஃபோர் நானோமீட்டர் ப்ராசஸருக்கு ஒரு பெரிய கூலர், அது போக ரெண்டு கூலர்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஒன்று வந்து கிராஃபைட் லேயரோட வருது, ஒன்று வந்து வேப்பர் கூலிங் வருது. வேப்பர் கூலர் வந்து நார்மலாக எல்லா ஃபோன்ஸ்லேயும் இருக்கிறது தான். ஹீட்டை கண்டக்ட் பண்ணுறதுக்காண்டி கிராஃபைட் லேயர் யூஸ் பண்ணியிருக்காங்க. தென் பேட்டரி இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் எம்ஏஹெச் கொடுத்துருக்காங்க. இது ரெண்டு நாள் வரைக்கும் தாங்கும்னு சொல்லியிருக்காங்க. பட் then இதில் வந்து forty five watt charging support தான் கொடுத்துருக்காங்க. பட் இதான் ஃபாஸ்டஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் இவங்க ஃபோனில் வந்ததுலேன்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு பாக்ஸில் வந்து சார்ஜர் இன்க்ளூட் ஆகாது, நீங்கள் காசு கொடுத்து தான் வாங்கணும். அப்படி நீங்கள் காசு கொடுத்து வாங்கணும்னா அவங்களோட ஓன் பிராண்ட் சார்ஜரே இருக்குது, அதான் சிஎம்எஃப் பிராண்ட் கொடுத்துருக்காங்க. ஃபோன் வாங்கிட்டு சார்ஜர் வேறு தனியாக காசு கொடுத்து வாங்கணுமான்னு நீங்கள் கேட்டால் அது நியாயம்தான், அப்படி தான் வாங்கி ஆகணும்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு சி கேபிள் வந்துடும், டிரான்ஸ்பரண்ட் சி கேபிள்னு சொல்லியிருக்காங்க. மற்றபடி நான் பெருசாக ரிவ்யூஸில் பார்த்து செக் பண்ணப்போ வந்து ஒன்றும் பெருசாக அது வித்தியாசமாக தெரில. நார்மல் சி கேபிள் மாதிரி தான் இருந்துச்சு. கொஞ்சம் ஐஃபோன் ஃபார்மெட்டில் ரெடி பண்ணியிருந்தாங்க. என்னென்னா அந்த ஆக்சுவல் சார்ஜிங் வந்து ஸ்பீடு எப்படி இருக்குன்னா ஜீரோ டு ஃபிஃப்டி வந்து டுவெண்ட்டி த்ரீ மினிட்ஸ்லையும், ஜீரோ டு ஹண்ட்ரட் வந்து உங்களுக்கு ஃபிஃப்டி சிக்ஸ் மினிட்ஸ்லையும், அதாவது ஒன் ஹவருக்குள்ளேயும் ப்ராமிசிங் சார்ஜிங் ஃபேக்டர் கொடுக்குறாங்க. ஸோ இப்போ கேமராஸுக்கு வந்துட்டோம்னா கேமராஸ் வந்து ரெண்டு மெயின் கேமரா இருக்குது. ஒன்று வந்து மெயின் சென்சார், அனதர் ஒன் வந்து அல்ட்ரா வைட் சென்சார். ஸோ ரெண்டுமே ஃபிஃப்டி எம்பியோட பவர் பண்ணியிருக்காங்க. F one point eight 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 அப்பரேச்சரோட வருது. ஸோ பேக் கேமராஸில் நீங்கள் four K four K thirty எஃப்பிஎஸில் வரைக்கும் ஸோ ஷூட் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டு கேமராலையுமே ஷூட் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஃப்ரண்ட் கேமராவில் தேர்ட்டி டூ மெகா பிக்சலோட வருது. அது டென் எயிட்டி பி சிக்ஸ்டி எஃப்பிஎஸில் நீங்கள் ஷூட் பண்ணிக்கலாம். இந்த சிப்பு வந்து ஏஐயோட பவர் ஆகி வர்றதுனால உங்களுக்கு இந்த ஷார்ட்ஸ்லாம் இம்ப்ரெசிவாக வருதுன்னு சொல்லியிருக்காங்க. அது என்னென்ன ஷார்ட்ஸ்னால் ஹெச்டிஆர் ஷார்ட்ஸ் இம்ப்ரெசிவாக வரும். தென் போர்ட்ரேட் ஆப்டிமைசர் ஆப்டிமைசர் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. தென் நைட் மோட் ஆப்ஷன் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. தென் மோஷன் கேப்சர் இருக்காங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஆப்ஷன்ஸ் எல்லாமே ஏஐயோட சிப் யூஸ் பண்ணுறதுனால இன்னும் இதோட குவாலிட்டிஸ்லாம் இன்னும் பெட்டராக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க நத்திங் ஃபோன்லேருந்து. ஸோ இதில் ஓஎஸ் என்ன யூஸ் பண்ணுறாங்கன்னா Nothing phone O S two point five use பண்ணுறாங்க. ஆண்ட்ராய்ட் ஃபோர்டீன் மேலே பில்ட் ஆனது. ஸோ இவங்க இதுதான் இவங்களோட ஃபாஸ்டஸ்ட் ஓஎஸ்ன்னு சொல்கிறாங்க. அது போக இதோட ஃபங்க்ஷனலுமே நீங்கள் கஸ்டமைசேஷன் பண்ணிக்கலாம். த்ரீ இயர்ஸ் ஆண்ட்ராய்ட் பேட்ச் கொடுக்குறாங்க, ஃபோர் இயர்ஸ் செக்யூரிட்டி பேட்ச் கொடுக்குறாங்க. ரீசெண்ட் ரிவ்யூஸில் வந்து கேமராஸ் வந்து ஷட்டர் ஸ்பீட் கம்மியாக இருக்கிறதாவும் கொஞ்சம் பக்ஸ் இருக்கிறதாவும் எனக்கு தெரிய வரப்பட்டது. சில ஒரு சில நண்பர்கள் என்கிட்டருந்து ரெஃபர் பண்ணியே இந்த ஃபோன் வாங்கியிருந்தாங்க. அவங்கள்ட்டையுமே நான் கேட்டப்போ ரெஃபர் பண்ணப்போ கேமரா ஷட்டர் ஸ்பீட் கம்மியாக இருக்குன்ற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. தென் லைட் ஒர்க் இருக்குது. அதாவது பின்னாடி ஃபோன் பின்னாடி லைட் எரியும் சீரியல் செட் மாதிரி. அது வந்து எப்படின்னா ஒரு கிளிஃப் இன்டர்ஃபேஸ்ன்னு சொல்கிறாங்க. ஸோ கிளிஃப் இன்டர்ஃபேஸில் என்னென்ன ஆப்ஷன்ஸ் வருதுன்னா உங்களுக்கு கேமரா வருது. கேமராவில் வந்து கவுண்ட் டவுன் வரும். தென் மியூசிக்கில் வந்து நீங்கள் பாட்டு போட்டிங்கன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி சிங்க் ஆகி பின்னாடி லைட் எரியும். தென் நோட்டிஃபிகேஷன் லைட் நோட்டிஃபிகேஷன் உங்கள் ஃபேவரட் பர்சன் யாராச்சும் மெசேஜ் பண்ணியிருந்தாங்கன்னா நீங்கள் அவங்களோட நம்பரை வந்து ஃபேவரட் பர்சன் எனேபிள் லிஸ்ட்டில் வந்து இருந்தீங்கன்னா உங்கள் ஃபேவரட் பர்சன் மெசேஜ் அனுப்புகிறப்ப இந்த லைட் பாப்பப் ஆகும். தென் ரிங்டோனில் வந்து உங்கள் ரிங்டோன் சிங்க் ஆகி லைட் வந்து பாஸ் அவுட் ஆகும் வெளியே. தென் டைமர் டைமரை பொறுத்த வரைக்கும் இப்போ நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் அந்த ஃபோனை ஃப்ளிப் பண்ணிட்டு நீங்கள் செகண்ட்ஸுக்கு அந்த டைமிங் ஃப்ளிப் ஆகிற மாதிரி வச்சுக்கலாம். தென் என்னென்ன யூஸ் இருக்குன்னா வால்யூம் வந்து உங்களுக்கு எப்படி யூஸ் ஆகும்னா, ஸோ நீங்கள் மியூசிக்கோட வால்யூமை வந்து நீங்கள் ஃபோனை ஃப்ளிப் பண்ணாமே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். பேக் சைடில் இருக்கும்போதே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அதுக்கு இந்த லைட் வந்து வால்யூம் பாராக யூஸ் ஆகும். தென் வந்து டிஸ்பிளே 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 பற்றி பேசணுன்னா இது ஒரு six point seven inch AMOLED display. So six point seven inch AMOLED டிஸ்பிளேனாலே இதில் வந்து செக்யூரிட்டிக்கு உங்களுக்கு தெரியும், Screen finger print sensor கொடுத்துருப்பாங்க. ஸோ அதே லாக் ஃபியூச்சர் இருக்குது. அது போக வந்து செல்ஃபி கேமரா அன்லாக் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கார்னிங் கொரில்லா கிளாஸ் ஃபைவ்ல ப்ரொடெக்ஷனில் வருது. தென் இதில் ஃபைவ் ஜி சப்போர்ட் இருக்கான்னா எஸ், இதில் வந்து டுயல் ஃபைவ் ஜி சப்போர்ட் இருக்குது. அதாவது ரெண்டு சிம்லேயுமே ஃபைவ் ஜி சப்போர்ட் இருக்குது. Then Bluetooth five point three இருக்குது, வைஃபை சிக்ஸ் இருக்குது, ஐபிஎஸ் ஃபிஃப்டி ஃபோர் சர்டிஃபைடு இருக்குது. இந்த ஃபோனை வந்து நீங்கள் மலைச்சாரல்கள்லேருந்து பாதுகாத்துக்கலாம். அதுக்காண்டி சும்மா தண்ணிக்குள்ளே போட்டு விளாடக்கூடாது. அப்படிலாம் இந்த ஃபோன் ஒர்க் ஒர்க் ஆகாது. எந்த ஃபோனுமே ஒர்க் ஆகாது. நார்மலாக எலக்ட்ரானிக்ஸ் கூட பத்திரமா ஹேண்டில் பண்ணுங்க. ஸோ நத்திங் வந்து ஒன் ப்ளஸ் மாதிரி ஒரு பிராண்டாக வர்றதுக்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் ஆகும். ஏன்னா ஒன் ப்ளஸ்ஸே ரொம்ப காலம்லாம் ஆகலை. ஒன் ப்ளஸ் வந்து சீக்கிரமாகவே அது வந்து பிராண்டை க்ரியேட் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி நத்திங் பிராண்ட் க்ரியேட் பண்ணுறதுக்கு ரொம்ப நாள் ஆகாது. ஸோ ரெட்மி புதுசாக வந்தப்போ இதே கேள்வி தான் கேட்டாங்க. இன்றைக்கி வரைக்கும் என் ஃபோன் கையில் இருக்க ஃபோன் ரெட்மி தான். ஆனால் நத்திங் இதே மாதிரி க்ரியேட் பண்ணுவாங்களான்னா எனக்கு அதை பற்றி இன்னும் ஒரு ஐடியா இல்லை. பட் then ஒரு கெஸ் இருக்குது, கண்டிப்பாக இது பெரிய பிராண்டாக வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இவங்களோட டிசைன் ஸ்ட்ரக்சரே இவங்க ஆப்பிளை நோக்கி தான் டிசைன் பண்ணியிருக்காங்க. இது உங்களோட போட்டியே ஆப்பிள் தான் நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு எதுனா இந்த மாதிரி கருத்துக்கள் இருந்தால் கீழே தெரிவிங்க, கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது மாதிரி உங்களுக்கு டெக்னிக்கல் அப்டேட்ஸ், டெக்னிக்கல் லீக்ஸ் இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணுன்னா எங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க. Thanks for வாட்சிங். See you.